கான்வென்ட் பொண்ணு தானே நீ, எப்படி இப்படி பாடுற அப்படின்னு வார வாரம் எஸ்பிபி சரண் சார் பார்த்து வியந்த ஒரு டேலண்ட். இவங்களுக்குள்ள இருக்கிற அற்புதமான டேலண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இசையை ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நேசிச்சாங்க. அதனால வளர வளர இசை இவங்களை நிறையவே நேசிச்சது. கீபோர்டு வாசிக்கிறதுல திறமை, பாட்டு பாடுறதுல திறமை, ஒவ்வொரு முறையும் இவங்க பாடும்பொழுது வியப்பாக தான் இருக்கும். நம்ம தக் லைஃப் திரைப்படத்தின் அஞ்சு வண்ண பூவேல இவங்க பேக்கிங் வோக்கல்ஸ் பாடியிருக்காங்க அப்படின்றது சரிகமாப்பாக்கு கூடிய ஒரு பெருமை அப்படின்னு தான் சொல்லும். Please put your hands together. இந்த மேடையில் நான் welcome பண்ண போற டியரஸ்ட் ஹர்ஷினி. ஹலோ ஹர்ஷினி.
ஹலோ.
எல்லாருக்கும் ஹலோ சொல்லுங்க.
ஹலோ யாழ்ப்பாணம் மக்களே, எப்படி இருக்கீங்க? உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Ready to go? Alright, so நீங்க பாடிய திரைப்படத்துல இருந்தே ஒரு அழகான பாடல் பாட போறீங்க. Take it away.
மூத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜனோதம் மரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், புல்ல இரவோ சொல்லா உறவோ, எல்லாம் ஒருவரை வேண்டி சிரோ கண்ணாளா என்னாளா என்னாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கண்ணான கண்ணீர் கண்ணாயா, என் உள்மன காதலை கண்டாயா, கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி சென்றாயா, போதும் போதும் என சென்றாயா. மூத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜனோதம் மரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம்.
சரி கம கரி கரி சரி சனி சனி தனி தப தப. நான் காதலி காதலனே வேறெல்லாம் பெரும் வேஷம் என்பேன். காலம் யாவும் நீதானே, அந்த காலம் வந்தால் வெல்வேன். காதல் வந்தாலும் போனாலும் பெண்ணென்ன சொல்வாய்? இன்னும் ஒரு முறை எந்தன் கதை சொல்லவா? காதில் விழும் வரை காதல் பாடவா? ஜானோதம் மாரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். பொல்லா இரவோ சொல்லா உறவோ எல்லாம் ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ. கண்ணாளா என்னாளா பெண்ணாளா இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை. Thank you.
Thank you Harshini, thank you so much. பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்கை பியூட்டிஃபுல்லாக ரெண்டர் பண்ணீங்க. Thank you very very much.